மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாது. ஆனா 5, 6, 7 ஆகிய நல்ல இடங்கள்ல சந்திரன் இப்போது இருக்கிறார். சந்திரன் இப்போது அமாவாசை சந்திரனாக இருந்தாலும் கூட அவர் குருவோடு சேர்ந்து அமாவாசையாவது சிறப்பான ஒன்று. 5ஆம் இடத்துல அவர் உச்சமாகிறார். 7ஆம் அதிபதி வாரத்தின் ஆரம்பத்துல திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் 5ஆம் இடத்தில் 7ஆம் அதிபதி உச்சனாக இருப்பது கணவன் மனைவியால் சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறத காட்டுது. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு காதலன் காதலியால் சந்தோஷம் கிடைக்கும். ஆக என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புருஷனுக்கு வேலை இல்லை, புருஷனுடைய உடல்நிலை சரியில்லை, ஏகப்பட்ட கடனை வாங்கி வச்சிருக்கிறார் இந்த மனுஷன், மனைவிக்கு வேலை இல்லை, இரட்டை வருமானம் குடும்பத்துல இல்லை, அல்லது மனைவியால ஏதாவது அந்த சங்கடங்கள் இருக்கு, இந்த சங்கடங்கள் இருக்கு, அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு என்கின்ற மாதிரியாக குடும்பத்திற்குள் கணவன் மனைவி இருவருக்குமே முட்டல் மோதல் முரசல் இருக்கின்ற அத்தனை அமைப்புகளும் முதல் வாரத்தினுடைய முதல் 2 நாட்களிலேயே ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசக்கூடிய அமைப்புகளை கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு தீரும். கடந்த 5-6 வருஷங்களாக மிக பெரும்பாலான மகர ராசிக்காரர்கள் மனைவியின் தயவால் தான் வாழ்க்கையை ஓட்டுனீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா மகர ராசியை போயிட்டு 2020ல இருந்து 22, 23 வரைக்கும் புடுங்கி எடுத்துருச்சு ஜென்மச்சனி. அந்த அமைப்புகள் எல்லாம் இப்போது அப்படியே படிப்படியாக விலகி வருகிறது என்பதுதான் உண்மை. ஆகவே மகர ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் என்பது கண்ணு கட்டிய தூரத்தில் இருக்கிறது என்பதை அடையாளம் காட்டக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. கணவன் மனைவி போன்ற அமைப்புகள், மாமனார் மாமியார் போன்ற அமைப்புகள் இப்போது உதவிகள் நிச்சயமாக இருக்கும். பாக்கியங்கள் கிடைக்கும். இதுவரைக்கும் கிடைக்காத குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு கட்ட முடியும், வாகனம் வாங்க முடியும், வசதி வாய்ப்புகள் வரும். கடந்த காலத்துல தோற்று போனதாக எண்ணிக்கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே இப்போது படிப்படியாக முன்னேற்றங்கள் வரும் என்கின்ற அளவிற்கு எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. வயதிற்கேற்றாற் போல இந்த பலன்கள் அப்படியே நடக்கும். தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை வரும், எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற வீட்டுக்குள்ளேயே அடங்கி கிடந்தவர்கள் எல்லோருமே வெளியே வந்து சாதிக்க முடியும் என்கின்ற ஒரு பெரிய நம்பிக்கை இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆகவே மகரம் சிகரத்தில் ஏறும் என்பதை சுருக்கமாக சொல்லிடுறேன் எல்லா வகையிலையும். ஆனா படிப்படியாக தான் நடக்கும். நாளைக்கே இந்த வாரத்திலேயே எல்லாம் வந்து ஆகா ஓகன்னு உங்களுக்கு முடிஞ்சிடாது. ஆனால் கண்டிப்பாக நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே மகரத்திற்கு பெரிய சோதனைகள் எதுவும் இந்த வாரத்தில் இல்லை. அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல உங்களுக்கு என்ன தேவையோ, வேலை, தொழில், வியாபாரம், சொந்த வாழ்க்கையில நன்மை அல்லது வெளியிடங்கள்ல பேர் போன்றவைகள், எங்க அலுவலகத்துல டிஸ்டர்ப் ஆயிருந்தீங்களா, மேனேஜர் முதலாளி போன்றவர்களோடு சிநேகமான போக்கு என மகரத்திற்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நல்ல வாரம் இந்த வாரம்.